ஏங்க, நானும் உங்கள் தங்கச்சியும் கொஞ்சம் கடை வீதி வரைக்கும் போகிற வேலை இருக்குது. உங்கள் ஃப்ரெண்டு ஆட்டோ ஓட்டுறாருல, அவர் கொஞ்சம் உடனே வர சொல்லுங்கள்.
உடனே வர சொல்லிட்டா? ரெடியாக இருக்கீங்களா?
ரெடியாக தாங்க இருக்கிறோம், நீங்கள் சொல்லிடுங்க.
ஹலோ டேய் செல்வம். ம் சொல்லுடா குமார். ஒன்றும் இல்லைடா, தங்கச்சியும் வீட்லேயும் வெளியே போகணுங்கிறாங்க. உடனே வந்தீங்கன்னா பரவாயில்ல, ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஆ இந்தா வந்துடுறேன்டா. மா சவாரி ஒன்று வந்திருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
டேய் பசியோட வந்த, சாப்பிட்டு போயேன்டா.
நீ வேற சும்மா இருமா, காலையிலேருந்து ஒரு சவாரி கூட இல்லை. நீ எடுத்து வையே, கடை வீதி தானா, நான் விட்டுட்டு வந்துடுறேன்.
சரிடா, போயிட்டு சீக்கிரம் வா போ.
டேய் குமாரு, இந்த இருடா வந்துருவாங்க. அடியே லல்லி, செல்வா வந்துட்டான், கிளம்புங்க போங்க.
இந்தா ஒரு 2 நிமிஷங்க. பாரு, ஒரு பொட்டப்பிள்ள தூங்குற மாதிரியா தூங்குறா, தவளைய படுக்க போட்ட மாதிரி இருக்குது. பா, இவன் எனக்கு நாத்தனாவா வரணும்னு ஏன் தலையெழுத்து. ஏடியா விஜி, என்ன நீ? ஏன் ஆட்டோ வந்துருச்சுடி, போடி சீக்கிரம் குடிச்சிட்டு ரெடி ஆயிட்டு வா போகலாம். என்ன நீ அதுக்குள்ளே ஆட்டோ வந்துருச்சா? சரி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுங்க, வந்துடுறேன். ஏங்க உங்கள் தங்கச்சி இப்போ தான் ஏஞ்சிருக்கா, குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வருவா, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுங்க அந்த அண்ணனை.
ஏ நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னு சொன்னால தானே அவளை நான் கூப்பிட்டேன். ஐயோ அவன் வேற கத்துவான். சரி சொல்கிறேன். என்னப்பா ரெடி ஆயிட்டாங்களா? அது ஒன்றும் இல்லைடா, தங்கச்சி இப்போ தான் குளிக்க போயிருக்கா. ஒரு 10 நிமிஷம் வாயா, நம்ம டீ கடை வரைக்கும் போயிட்டு வரலாம்.